இப்பெல்லாம் எல்லாரும் ஃபோன்லயே காசு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அத பாக்குறப்ப நமக்கெல்லாம் ஒரு சின்ன பயம் வர்றது சகஜம்தான். ஒருவேளை தப்பா போயிடுமோ, இல்ல காசு தொலைஞ்சிடுமோ அப்படின்னு தோணும். முதல்ல இது புரிஞ்சுப்போம். ஃபோன்ல பணம் அனுப்புறதுங்கிறது வானத்திலிருந்து வர்றதில்ல. நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற பணம் அப்படியே அடுத்தவங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு போகுது. அவ்வளோதான் விஷயம். ஆனா ஒரு விஷயம், இது நம்ம கை காசு மாதிரி இல்ல. நேரடியா கொடுத்தா கூட தப்பா போனா உடனே கேட்டு வாங்கிடலாம். ஆனா ஃபோன்ல ஒரு முறை அனுப்பிட்டோம்னா அது போனதுதான். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அனுப்புறது ரொம்ப சிம்பிள். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணணும், எவ்ளோ பணம்னு டைப் பண்ணணும், அப்புறம் உங்க ரகசிய பின், அதாவது பின் நம்பரை போடணும். வேலை முடிஞ்சுது. அந்த ரகசிய எண் இருக்கு பாத்தீங்களா, அது உங்க பீரோ சாவி மாதிரி. அதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏன், பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணி கேக்குறோன்னு சொன்னா கூட சொல்லாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு பரிசு விழுந்திருக்கு, பணம் வந்திருக்குன்னு யாராவது ஃபோன் பண்ணி ஏதாச்சும் பட்டனை அமுக்க சொன்னா நம்பாதீங்க. அதெல்லாம் வெறும் பொய். ஃபோனை வச்சிருங்க. பணம் போயிருச்சா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? உடனே உங்க ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும். அதுதான் உங்களுக்கான ஆதாரம். அத பத்திரமா வச்சுக்கலாம். ஆரம்பத்துல இதெல்லாம் கொஞ்சம் புதுசா பயமா தான் இருக்கும். ஆனா மெதுவா பழகிட்டீங்கன்னா ஃபோன்ல பணம் அனுப்புறது மாதிரி ஒரு சுலபமான விஷயம் வேற எதுவுமே இல்ல.
மேலும் சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. Next வீடியோவில் பார்ப்போம்.